இது மார்ச் மாதமா அல்லது மே மாதமா என்று நம்மையே குழப்பத்தில் ஆழ்த்தும் வகையில் தாங்க முடியாத அளவிற்கு வெயில் சுட்டெரித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி வாட்டி வதைக்கும் வெயிலில் இருந்து தப்பிக்க ooty, kodaikanal போன்ற குளு குளு மலைப்பிரதேசங்களுக்கு சுற்றுலா செல்ல நீங்கள் திட்டமிட்டுள்ளீர்களா? அப்படி என்றால் அந்த திட்டத்தை அப்படியே மூட்டை கட்டி விடுங்கள். ஏனென்றால் நீங்கள் செல்ல நினைக்கும் மலைப்பிரதேசங்களில் கூட இனி ஏசி இல்லாமல் உங்களால் இருக்க முடியாது. சுற்றுலா வந்ததற்கு பேசாமல் வீட்டிலேயே இருந்திருக்கலாம் என்று கூட நீங்கள் புலம்பக்கூடும். சென்னை போன்ற பெருநகரங்களில் ஏற்படும் வெப்ப அலையின் தாக்கம் தற்போது ooty, kodaikanalையும் கூட விட்டு வைக்கவில்லை. கோடை காலத்தில் சமவெளி பகுதியில் உணரக்கூடிய அளவுக்கு மலைப்பகுதியிலும் தற்போது கோடை வெயில் கொளுத்துவது பலரையும் அச்சமடைய செய்துள்ளது. உண்மையில் இனி வரும் நாட்களில் மலைப்பிரதேசங்களின் எதிர்காலம் கேள்விக்குறிதானா? இந்த வெப்ப அலையின் மூலம் இயற்கை நமக்கு ஏதேனும் எச்சரிக்கை விடுக்க நினைக்கிறதா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கோடைகாலம் தொடங்குவதற்கு முன்னரே சென்னை உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வெயிலின் தாக்கம் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. இந்நிலையில் சென்னை போன்ற பெருநகரங்கள் மட்டுமல்லாது குளிர்ச்சியுடன் இருக்கும் மலைப்பிரதேசங்களிலும் எதிர்காலத்தில் வெப்ப அலையின் தாக்கம் அதிகரிக்கும் என்று சமீபத்திய ஆய்வு கூறுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள ooty மற்றும் குன்னூர், திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள kodaikanal, சேலம் மாவட்டத்தில் உள்ள ஏற்காடு போன்ற இடங்கள் தமிழ்நாட்டின் முக்கிய சுற்றுலா தலங்களாக அறியப்படுகின்றன. ஆனால் இனி வரும் ஆண்டுகளில் இந்த மலைப்பகுதியில் குறிப்பிட்ட காலத்திற்கு வெப்ப அலைகள் வீசக்கூடும் என்று பெரியார் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் கணித்துள்ளனர். மேலும் இந்த நூற்றாண்டின் இறுதி வரை இந்த வெப்ப அலையின் தாக்கம் படிப்படியாக மோசமடையக்கூடும் என்றும், புவி வெப்பமடைதல் காரணமாக ஆண்டுக்கு ஏழு நாட்களுக்கு மேல் வெப்ப அலை நீடிக்கக்கூடும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கணித்துள்ளனர். பெரியார் பல்கலைக்கழகத்தின் காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர் மேலாண்மை மையத்தில் உலகளாவிய காலநிலை மாதிரிகளை பயன்படுத்தி வெப்ப அலையின் தாக்கம் கணிக்கப்பட்டுள்ளது. விரைவான நகரமயமாக்கல் மற்றும் அதிகளவிலான வாகன போக்குவரத்து மூலம் ஏற்படும் உமிழ்வு உள்ளிட்ட காரணிகளும் வெப்பத்தின் தாக்கத்தை தீவிரப்படுத்தும். காலநிலை மாற்றத்தின் முக்கிய அறிகுறியாக வெப்ப அலை பார்க்கப்படுகிறது. அதிகரிக்கும் வெப்ப அலைகளால் உலகம் முழுவதும் குளிர்ச்சியான நாட்களின் எண்ணிக்கை குறைவதும் சராசரி வெப்பநிலை உயர்வதும் தொடர்கதையாக மாறியுள்ளது பெரும் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தகவல் படி பொதுவாக சமவெளிகளில் அதிகபட்ச வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸை எட்டினாலே அது வெப்ப அலையாக கருதப்படும். ஆனால் இதுவே ooty போன்ற மலை பிரதேசங்களில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸை எட்டினாலே அது வெப்ப அலையாக கருதப்படும். அல்லது சராசரி வெப்பநிலையை விட நான்கு முதல் ஆறு புள்ளி ஐந்து டிகிரி அதிகரிக்கும் நிலையில் அது வெப்ப அலையாக கருதப்படும். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் ஏப்ரல் மாதம் ooty வரலாறு காணாத வெப்ப உயர்வை எதிர்கொண்டது. ooty வரலாற்றில் முதன்முறையாக இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானது. இது ஊட்டியின் சராசரி வெப்பநிலையை விட ஐந்து டிகிரி அதிகமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு காலநிலை ஆய்வு மையம் அமைக்கப்பட்ட பின் தற்போது வரை ஊட்டியில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை இதுவாகும். காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் பாதிப்புகள், காடுகள் அழிப்பு, கார்பன் உமிழ்வு உள்ளிட்டவை வெப்பநிலை உயர்வுக்கு முக்கிய காரணங்களாக பார்க்கப்படுகின்றன.
சமவெளிகளை போன்று மலை பிரதேசங்களும் இனி வெப்ப அலையால் பாதிக்கப்பட்டால் அது வெறும் சுற்றுலாவை மட்டும் பாதிக்காது, மலைப்பிரதேசங்களின் சுற்றுச்சூழலையே அது நாசமாக்கிவிடும். மலைப்பிரதேசங்களில் காலநிலை மாற்றம் ஏற்படுத்தும் தாக்கம் நேரடியாக உணவு உற்பத்தியிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். கேரட், பீட்ரூட், முள்ளங்கி போன்ற மலைப்பிரதேசங்களில் மட்டுமே விளையக்கூடிய காய்கறிகள் பதினாறு முதல் இருபது டிகிரி செல்சியஸ் வெப்பத்தில் நல்ல விளைச்சலை கொடுக்கும். அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்கு டிகிரி வெப்பத்தை மட்டுமே தாங்கும் திறன் கொண்டவை. ஆனால் தீவிர வெப்பலை இது போன்ற காய்கறிகளின் உற்பத்தியில் ஐம்பது சதவீதம் வரை தாக்கத்தை ஏற்படுத்தும். நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ச்சியாக வெப்பம் அதிகரித்து வருவதால் அணைகளின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்து வருகிறது. வெப்பத்தின் தாக்கத்தால் அப்பர் பவானி, பைக்காரா உள்ளிட்ட அணைகளின் நீர்மட்டம் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் குறைந்துள்ளது. காடுகளின் பரப்பளவு சுருங்கி வருவதை குறைப்பது, வாகன போக்குவரத்தில் மாற்றத்தை கொண்டு வருவது, கார்பன் உமிழ்வை கட்டுப்படுத்துவது என தமிழ்நாட்டின் மலைப்பிரதேசங்களை பாதுகாக்க அரசு உடனடி நடவடிக்கைகளில் இறங்க வேண்டும். இல்லை என்றால் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் இனி சுற்றுலா என்ற பெயரில் ooty, kodaikanal சென்று அங்கும் ஏசி போட்டுக்கொண்டு நேரத்தை கடத்த வேண்டியிருக்கும். நீங்கள் விரும்பி சுற்றுலா செல்லும் மலைப்பிரதேசங்கள் வெப்பத்தின் தாக்கத்தால் பாதிக்கப்படுவது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.